கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. Seven three seven three zero seven three seven five zero.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். மாட்டுக்கு மரியாதை, மக்களுக்கு மனுஷங்களுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுங்க அப்படிங்கிறாங்க. யாருக்கு எதிராக அப்படின்னா பாஜக அரசாங்கத்துக்கு எதிராக. என்ன பிரச்சனைங்க அப்படின்னு யோசிக்கிறோம் இல்லையா? இதை தான் விரிவாகவே நம்முடைய செய்தியாளர் தம்பி நா வருண் நம்முடைய ஜூவில மாட்டுக்கு மரியாதை மக்களுக்கு சர்ச்சையில் மாப்பி பாஜக அரசாங்கம் அப்படின்னு எழுதியிருக்காரு. இன்னொரு பக்கம் எதிர்த்தாட துணிந்த எடப்பாடி யாருக்கு எதிராக அப்படின்னா பாஜகவுக்கு எதிராக. இதனால புலம்பும் பீதியில் இருக்கும் மணியானவர்கள் நம்ம டிஜிட்டல் கழுகார் பதிவு செஞ்சிருக்காரு. இதுதாங்க இன்றைய நம்முடைய விரிவான ஜேவி பிரேக்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பழங்குடி பட்டியலின மக்களின் நிதி பசுவுக்கு, பாஜகவை சுற்றி சர்ச்சையோ சர்ச்சை. பழங்குடி பட்டியலின மக்களின் மேம்பாட்டுக்காக மத்திய அரசாங்கம் ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதியை மத்திய பிரதேச மாநில அரசாங்கமோ மாடுகளை பாதுகாக்கவோ, இன்னொரு பக்கம் மறைந்த முன்னாள் பிரதமரான திரு வாஜ்பாய் அவருடைய நினைவிடத்தை மேம்படுத்துவதற்காகவோ ஒதுக்கி இருக்கிறது தான் இன்றைக்கு பெரும் சர்ச்சையாக மாறி இருக்குங்க. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு மாப்பி பாஜக அரசாங்கத்தை சுற்றி? சமூகத்தில் நலிந்த பிரிவினரின் கல்வி பொருளாதார நலன்களை மேம்படுத்துவதற்காக மாநில அரசாங்கங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு நம்முடைய இந்திய அரசியலமைப்புடைய நாற்பத்தி ஆறாவது சட்டப்பிரிவு வலியுறுத்துதுங்க. அதன்படிதான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல பழங்குடியினருக்கும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல பட்டியலின மக்களுக்குமான பல்வேறு துணை திட்டங்களையும் மத்திய அரசாங்கம் அறிமுகப்படுத்தினதுங்க. இந்த திட்டத்தின்படிதான் பழங்குடி பட்டியலின மக்களின் மேம்பாட்டுக்காக மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கங்களுக்கு நிதியையும் ஒதுக்குங்க. அப்படி மத்திய பிரதேச மாநிலத்துக்கு மத்திய அரசாங்கம் ஒதுக்கி இருக்கக்கூடிய இந்த நிதியத்தான் வேறு விஷயங்களுக்கு பயன்படுத்தி பெரும் சர்ச்சைகள்லையும் சிக்கியிருக்காரு மத்திய பிரதேசத்துடைய பாஜக முதலமைச்சரான திரு மோகன் யாதவ். எப்படின்னாங்க, கடந்த ஆண்டு மாநில பட்ஜெட்ல பசுக்களின் பாதுகாப்புக்கு அப்படின்னு சொல்லியே கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி ரூபாயை மத்திய பிரதேச பாஜக அரசாங்கம் ஒதுக்கியிருந்தாங்க. அதுவே இந்த ஆண்டு நடப்பாண்டு பார்த்தோம்னா இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயாகவும் அதை உயர்த்தி இருக்காங்க. இதனால ஒரே சமயத்துல பசுக்களின் பாதுகாவலர்கள்ட்ட இருந்து ஆதரவையும் இன்னொரு பக்கம் மனித உரிமை ஆர்வலர்கள்ட்ட இருந்து வலுவான எதிர்ப்பையும் சந்தித்திருக்கு மத்திய பிரதேச பாஜக அரசாங்கம். கூடவே அந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி ஏழு ஆறு கோடி ரூபாய் பழங்குடி பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த துணை திட்ட நிதியிலிருந்து மத்திய பிரதேச பாஜக அரசாங்கம் எடுத்திருப்பது தான் பெரும் சர்ச்சையாகவும் மாறி இருக்குங்க. அதே போல இந்த ஆண்டு பட்ஜெட்ல ஆறு இந்து மத தளங்களையும் கூடவே குவாலியர்ல இருக்கக்கூடிய முன்னாள் பிரதமர் மறைந்த திரு வாஜ்பாய் அவருடைய நினைவிடத்தை மேம்படுத்தவும் கிட்டத்தட்ட நூத்தி ஒன்பது கோடி ரூபாயை பாஜக அரசாங்கம் ஒதுக்கி இருக்கு. இதுல பாதிக்கும் மேற்பட்ட நிதியை பட்டியல் பழங்குடி மக்களுக்கான அந்த துணை திட்ட நிதியிலிருந்து எடுத்திருக்காங்க. இது எல்லா பக்கமும் எதிர்வினைகளை உருவாக்க இந்த விவகாரம் தொடர்பாக இந்துஸ்தான் டைம்ஸ் ஊடகத்துக்கிட்ட பேசின மத்திய பிரதேசத்துடைய சில முக்கியமான அதிகாரிகள் பட்டியல் பழங்குடி மக்களுக்கான அந்த துணை திட்டங்கள்ல இருக்கக்கூடிய நிதியை தேவைக்கேற்ப பொது திட்டங்கள்ல பயன்படுத்துவது தவறு கிடையாதுங்க, அதுல எந்த தடையும் இல்லை. இன்ஃபேக்ட் இந்த திட்டங்களின் மூலம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பட்டியலின பழங்குடி மக்கள் பயன் பெறுவார்களே அப்படின்னு சப்பக்கட்டு கட்டியிருக்காங்க மத்திய பிரதேச அதிகாரிகள். ஆனா சமூக ஆர்வலர்களோ இதை கடுமையா கண்டிக்கிறாங்க. திட்ட கமிஷன் விதிகளின்படி இந்த துணை திட்டங்களுக்கான நிதியை பட்டியல் பழங்குடி இனத்தை சேர்ந்த தனிநபருக்கோ குடும்பத்துக்கோ நேரடியாக பலனளிக்கும் வகையில்தான் பயன்படுத்த வேண்டும். மேலும் மற்ற திட்டங்களுக்காக இந்த நிதி திருப்பி விடப்படாமல் இருக்க, அந்த பக்கம் மாத்தி விடாமல் இருப்பதற்காக இதை கண்காணிக்கிறதுக்காகவே ஒரு அதிகாரியும் நியமிக்க வேண்டும்ங்க. அது மட்டும் இல்லாம ஒரு திட்டத்துக்காக இந்த நிதியை பயன்படுத்தணும் அப்படின்னா அங்க குறைந்தது நாற்பது விழுக்காடு ஃபார்ட்டி பர்சன்ட் ஆவது பட்டியலின பழங்குடி மக்கள் இருக்கணுங்க. இதுல கேள்வியே கோயில்களின் மேம்பாடும் பசுக்களின் பாதுகாப்பும் எந்த வகையில பட்டியலின பழங்குடி மக்களுக்கு உதவும்? சோ மத்திய பிரதேச பாஜக அரசாங்கம் அப்பட்டமாக விதிகளை மீறி இருக்காங்க, அப்பட்டமாக முறைகேட்டிலும் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு கடுமை காட்டுறாங்க சமூக ஆர்வலர்கள். பாஜகவை போலவே திமுகவும் காங்கிரசும் கடந்த ஆண்டுங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு பட்டியல் பழங்குடி மக்களுக்கான அந்த துணை திட்ட நிதியிலிருந்து நிதியை ஒதுக்கி பெரும் சர்ச்சையில சிக்கியது திமுக அரசாங்கம்ங்க. இது சம்பந்தமாக நீங்க விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு தேசிய பட்டியலின ஆணையமும் நோட்டீஸும் அனுப்ப, இதுக்குதான் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட ஏழாயிரம் கோடி ரூபாயில பட்டியலினத்தவர்களுக்கு மட்டும் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குங்க. இந்த திட்டத்துல பட்டியலினத்தவர்கள் விடுபடாம திட்டத்துடைய பயன்கள் அவங்களுக்கு சென்றடைவதை உறுதி செய்வதற்காகவே திட்டத்துடைய மொத்த ஒதுக்கீட்டிலிருந்து பட்டியலினத்தவருக்கு அப்படின்னு தனியாகவும் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அதனால பட்டியல் பழங்குடி துணை திட்ட நிதியிலிருந்து ஒதுக்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது கோடியும் பட்டியலினத்தவர்களுக்கு மட்டுமே செலவிட முடியும் அப்படின்னு விளக்கம் கொடுத்து சமாளிச்சிருக்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறைங்க. இங்க இப்படின்னா பக்கத்து மாநிலமான கர்நாடகத்திலோ இந்த துணை திட்ட நிதியிலிருந்து கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபாயை மாநிலத்துடைய பல்வேறு சமூக நல திட்டங்களுக்கு ஒதுக்கி பெரும் சர்ச்சையில சிக்கியிருக்கு அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சிங்க. இருநூறு யூனிட்டுகள் இலவச மின்சாரம், இன்னொரு பக்கம் மகளிருக்கு மாதந்தோறும் கொடுக்கப்படுகின்ற அந்த இரண்டாயிரம் ரூபாய்க்காக இந்த திட்டத்திலிருந்து நிதி ஒதுக்கப்பட்டிருக்குங்க. இது தொடர்பாக கர்நாடக காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு எதிராக பெரும் அளவு போராட்டங்கள் வெடிக்க இதற்கு விளக்கம் கேட்டிருக்கு தேசிய பட்டியலின ஆணையம். அதாவது பல விஷயங்கள்ல பாஜகவை கடுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிக் கொள்கிற திமுகவும் காங்கிரஸும் இந்த மாதிரி விஷயத்துல மட்டும் ஒரே மாதிரி இருக்காங்க போல.
ஆனாலும் நாங்க உங்களுக்கு எதிராக இருப்போங்கிற மாதிரி தான் இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னா, கர்நாடக காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு நோட்டீஸ் அனுப்பிய தேசிய பட்டியலின ஆணையம் இதுவரை மத்திய பிரதேச பாஜக அரசாங்கத்துக்கு எதிராக நோட்டீஸ் அனுப்பாதது பெரும் சந்தேகங்களையும் சர்ச்சையும் கிளப்பியிருக்குங்க. பசு காவலர்கள் வேஷம் போடும் பாஜக. இது சம்பந்தமாக பேசுகின்ற மூத்த பத்திரிகையாளர்கள் சிலர் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக ஏதாவது வாக்குறுதிகளை அள்ளி தெளிச்சிடுறாங்க, அப்புறம் ஆட்சியும் பிடிச்சிடுறாங்க. ஆனா அந்த கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற நிதி இல்லாம கடைசியா என்ன பண்றாங்கன்னா, பட்டியலின பழங்குடி மக்களுக்கான அந்த துணை திட்டங்கள்ல கை வைக்க தொடங்கிடுறாங்க பல்வேறு மாநில அரசாங்கங்கள். இதுல தமிழ்நாடும் சரி கர்நாடகமும் சரி ஏதோ ஒரு வகையில பட்டியலின பழங்குடி மக்கள் இப்படி கை வைத்ததிலும் பலன் பெறுகிறார்கள். ஆனா மத்திய பிரதேசத்திலோ பாஜக அரசாங்கத்திலோ அரசாங்கத்துடைய திட்டங்கள்ல பட்டியலின பழங்குடி மக்களுக்கு எந்த பயனும் கிடைக்கலைங்க. இன்னும் சொல்ல போனா மாட்டிறைச்சி அரசியல் மூலமாக பட்டியலின பழங்குடியின சிறுபான்மையினரை ஒடுக்கக்கூடிய வேலைகள்ல இறங்கியிருக்கு மத்திய பிரதேச பாஜக அரசாங்கம் அப்படின்னு கடுமை காட்டுறாங்க மூத்த பத்திரிகையாளர்கள். இன்னொரு பக்கம் எதிர்கட்சியினரோ மாட்டுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பை பாதி அளவு கூட பட்டியல் பழங்குடியின மக்களுக்கு கொடுக்காத பாஜக அரசாங்கம் இன்றைக்கு அவங்களுக்கான நிதியையும் சுரண்டி கொண்டிருக்காங்க. எங்க போய் சொல்ல அப்படின்னு கொதிக்கிறாங்க எதிர்கட்சியினர். சுருக்கமா சொல்லணும்னா மனுஷங்களை முதல்ல கவனிங்கப்பா அப்படிங்கிறாங்க பல்வேறு சமூக ஆர்வலர்கள். பாஜக எதிர்ப்பில் வேகம் காட்டும் எடப்பாடி, பீதியில் மணியான புள்ளிகள். அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நல்ல கூட்டணி அமைந்து அமோகமான வெற்றியை பெறணும் அப்படின்னா இப்போதிருந்தே பாஜகவை கடுமையாக எதிர்ப்பது தான் அதற்கு சரியான வழி அப்படின்னு முடிவெடுத்திருக்கு அதிமுகவுடைய எம்ஜிஆர் மாளிகைங்க. அந்த வகையில மத்திய பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான திட்டங்களும் அறிவிக்கப்படவில்லை என்பது தமிழ்நாடு மீது மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியே காட்டுகிறது அப்படின்னு காட்டமான ஒரு அறிக்கையும் அதிமுக வெளியிட்டது இல்லையா சமீபத்துல. அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அறிக்கை மட்டும் கிடையாதுங்க, அவர் மட்டும் கிடையாதுங்க, பல்வேறு முன்னாள் அமைச்சர்கள் தொடங்கி மாநிலங்களவை உறுப்பினர்கள் வரை கடுமையாக பாஜகவை அட்டாக் செஞ்சு பேசவும் தொடங்கிட்டாங்க. இந்த அட்டாக் அரசியலுக்கு நல்ல ரெஸ்பான்ஸும் கிடைப்பதால போக போக இதை இன்னும் தீவிரப்படுத்தணும் அப்படின்னு எம்ஜிஆர் மாளிகை முடிவெடுத்திருக்குங்க. இதை ஒட்டி தான் உட்கட்சி பஞ்சாயத்துகளை ஊடகங்கள் அதிக அளவுல பேசுவதால அதிலிருந்து திசை திருப்புவதற்காகத்தான் இப்படி பாஜகவை அடித்து ஆட தொடங்கியிருக்காரு பொதுச் செயலாளர். ஆனா இன்னொரு பக்கம் டெல்லி கோவப்பட்டா நம்முடைய அதீதமான முதலீடுகள் எல்லாவற்றுக்குமே பிரச்சனை வந்துடுமே அப்படின்னு கூடுதல் பீதியில இருந்துட்டு இருக்காங்க அந்த மணியான புள்ளிகள் அப்படிங்கிறாங்க நம்முடைய டிஜிட்டல் கழுகார்கிட்ட அதிமுகவுடைய சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. உங்களை நம்புபவர்களை ஏமாற்றக்கூடாது அப்படிங்குவாரு மாபெரும் ஃபுட்பால் பிளேயரான எனக்கு ரொம்ப பிடிச்ச அர்ஜென்டினாவுடைய கேப்டனான மெஸ்ஸிங்க.
இது அரசியல்வாதிகளுக்கு ரொம்பவே பொருந்துங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. Seven three seven three zero seven three seven five zero.